வணக்கம். ரயிலில் ஏறி மயிலாடுதுறை புறப்பட்ட முதலமைச்சர் ஸ்டாலின். இன்று இரவு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் யார் வீட்டில் தங்குகிறார் தெரியுமா? சுவாரஸ்யமான தகவல். இதை பத்தின மொழி விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். மயிலாடுதுறை மாவட்டம் மன்னம்பந்தல் ஊராட்சி மூங்கில் தோட்டம் பால்பண்ணை பகுதியில் ரூபாய் 115 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நாளை காலை 10 மணிக்கு திறந்து வைக்கிறார்.
அதன்படி
அதன்படி இந்த விழாவில் கலந்து கொள்வதற்காக சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து இன்று மாலை 4:15 மணிக்கு திருச்செந்தூர் விரைவு ரயிலில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் புறப்பட்டுச் சென்றார்.
முன்னதாக
முன்னதாக இன்று ரயிலில் ஏறுவதற்காக சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திற்கு வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களை பார்க்க திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் குவிந்தனர்.
திமுக
திமுக கொடியசைத்தும் கைகளை அசைத்தும் வாழ்க வாழ்க என கோஷம் எழுப்பியும் முதலமைச்சர் mk Stalin மற்றும் அவரது மனைவி durka Stalin ஆகியோரை வழியனுப்பி வைத்தனர்.
மேலும்
மேலும் அமைச்சர்கள், சென்னை மேயர் மற்றும் திமுக நிர்வாகிகள் என ஏராளமானோர் சென்னை எழும்பூரில் திரண்டனர். அப்போது தொண்டர்கள் கொடுத்த பரிசு பொருட்களை இன்முகத்தோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பெற்றுக்கொண்டார்.
மேலும்
மேலும் ரயிலின் படிக்கட்டில் ஏறி நின்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அங்கிருந்த ஆயிரக்கணக்கான தொண்டர்களை பார்த்து இறுகம் கூப்பி நன்றி தெரிவித்து கைகளை அசைத்தார்.
இதற்கிடையே
இதற்கிடையே இன்றைய தினம் மயிலாடுதுறை மாவட்டம் புறப்பட்டுச் சென்றுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்று இரவு எங்கு தங்குகிறார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது.
அதாவது
அதாவது சென்னையிலிருந்து ரயிலில் கிளம்பிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இரவு 8:15 மணிக்கு சீர்காழி ரயில் நிலையத்தில் இறங்கி இருந்து கார் மூலம் திருவெண்காட்டில் உள்ள durka Stalin அவர்கள் வீட்டிற்கு சென்றுள்ளார்.
அங்கிருந்து அதன்படி
அதன்படி இன்று இரவு திருவெண்காட்டில் உள்ள தன்னுடைய மாமனார் வீட்டில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தங்குகிறார்.
பொதுவாக
பொதுவாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இதுபோன்று வெளி மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது அங்குள்ள அரசு விருந்தினர் மாளிகையில் தங்குவது வழக்கம்.
மாறாக
மாறாக திருவாரூர் மாவட்டத்திற்கு செல்லும் போது மட்டும் அங்குள்ள தன்னுடைய பூர்வீக வீட்டில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தங்குவார். இந்த நிலையில் இன்றைய தினம் மயிலாடுதுறை மாவட்டம் சென்றுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திருவெண்காட்டில் உள்ள தனது மனைவி குடும்பத்தினருடன் தங்குகிறார்.
இந்த நிலையில் இதனையடுத்து
இதனையடுத்து நாளை காலை 10 மணிக்கு கார் மூலம் மயிலாடுதுறை சென்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திறந்து வைக்கிறார். இந்த நிகழ்வை முடித்துவிட்டு மதியம் 1 மணி அளவில் திருச்சியிலிருந்து சென்னை வரும் சோழன் எக்ஸ்பிரஸ் ரயிலில் பயணித்து மாலை 6:15 மணிக்கு மீண்டும் சென்னை வந்தடைகிறார்.
இந்த நிகழ்வை
தான் ஒரு முதலமைச்சர், திமுகவின் தலைவர் என்ற உயர் பதவிகளில் இருந்தாலும் கூட கர்வமும் செருக்கும் துளியுமின்றி எப்பொழுதும் சொந்த பந்தங்களை மதித்து செயல்படும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்றைய தினம் மயிலாடுதுறை மாவட்டம் சென்றுள்ள நிலையில் திருவெண்காடு கிராமத்திற்கு சென்று தன்னுடைய மனைவியின் குடும்பத்தினரோடு எளிமையாக தங்கியிருக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
இன்றைய தன்னுடைய